muruga சரணம். முருகனே வந்து உங்கள் கஷ்டத்தை எல்லாத்தையும் தீர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது இது உங்களுக்கான ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான அருள் மந்திரம். நாம் எல்லாருமே தினமும் ஒரு முறை மார்னிங்லேயோ இல்லை நைட்லேயோ நேரம் கிடைக்கிறப்போ வீட்டில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு விளக்கேற்றி திருநீர் வைக்கிறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கோம். நம்ம முருக பக்தர்கள் இதை பண்ணும்போது கூடவே சின்னதாக ஒரு வினை தீர்க்கும் அருள் மந்திரத்தையும் சொல்லி பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் இருந்த பயம், தடைகள், பழைய பாவம், எதிர்கால கவலைகள் இது எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிம்பிள் பட் பவர்ஃபுல்லான ஒரு மந்திரங்க. அண்ட் இதை சொல்லும்போது நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்மூத்தாக மாறுறத நீங்களே பார்ப்பீங்க. ஓகே, இப்போது அந்த பவர்ஃபுல் அருள் மந்திரம் என்னன்னு பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ நான் ஒரு தடவை படித்து காட்டுறேன், அதோட மீனிங்கையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கே புரியும். இது ஒரு செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரியான ஒரு லைன்ஸ் தான். ஸோ சிம்பிளான ஒரு விஷயம். ஸோ பார்க்கலாம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லிடக் கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிந்தோர்க்கு மேவ வராதே வினை. எவ்வளோ அழகாக இருக்குல்ல? ஸோ நான் படிக்கும்போது கேட்டிருப்பீங்க, நான் இன்னும் ஒரு தடவை வேணால் படித்து காட்டுறேன். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லிடக் கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிந்தோர்க்கு மேவ வராதே வினை. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அப்படின்னா இதுவரையிலான பாவங்களும் இனிமேல் வரப்போகும் கஷ்டங்களும். ஸோ அதுதான் இந்த லைனோட மீனிங். கந்தனென்று சொல்லிட கலங்குமே அப்படின்னா கந்தன் என்று நம்ம சொல்லும்போது அந்த வினைகள் அனைத்தும் விலகிவிடும். செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிந்தோர்க்கு மேவ வராதே வினை அப்படின்னா செந்திலில் தங்கியிருக்கும் சேவகன். செந்திலில் தங்கியிருக்கும் சேவகன் யாரு? செந்தில்ன்றது thiruchendur. திருச்செந்தூரில் இருக்க நம்ம murugan திருநீர் பூசுகிறவங்க மேலே அவர் ரொம்ப பாசத்தோடும் நேசத்தோடும் இருப்பார். ஸோ அதனால நம்மளால் எந்த கஷ்டமுமே நம்ம மேலே வரக்கூடாதுன்ற அளவுக்கு அவர் பார்த்துப்பார். ஸோ தினமும் திருநீர் வைக்கும்போது இந்த அருள் மந்திரத்தை மனசார சொல்லி பாருங்க. வந்த வினையும் வரக்கூடிய வல்வினையும் murugan அருளால் மறைஞ்சே போயிடுங்க. இதை நம்புங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்க. vetrivel முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே.